வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா! தேவனுக்கு ஸ்தோத்திரம். மற்றுமொரு உயிர்த்தெழுந்த நாளிலே நம்முடைய ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறதற்கு ஆலயத்திற்கு செல்லலாம். அனுதின தியானத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட நீங்கள் கொஞ்சம் கால தாமதமாக ஆராதனைக்கு போறீங்க. உங்கள் ஆராதனை நேரம் தாமதமாக இருப்பதினாலே நீங்கள் கேட்டு செல்வதற்கு ஒருவேளை அதிகாலை ஆராதனை உங்கள் ஆலயத்தில் இருக்கும் என்றால் அதில் போய் கலந்து கொண்டு திரும்ப வந்து கேட்கவும். எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் கேட்டுக்கொள்கிற வகையிலே அனுதின தியானத்தை நாங்கள் ஒளிபரப்புகிறோம். இன்னும் கூட ஜெபத்தோடு கூட நாம் தியானிக்கலாம். ஆயத்தமா இருக்கீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, உமக்கு நன்றி ராஜா. ஞாயிற்றுக்கிழமையினுடைய முக்கியத்துவத்தை நான் மறக்காமல் உம்மை கனப்படுத்துகிறதற்கும் ஆண்டவரே உம்முடைய மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் உதவ வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. உண்மையா அவங்க இன்னைக்கு ஆலயத்துக்கு போறதுன்னா சில பேருக்கு இன்ட்ரெஸ்டே இருக்கிறதில்ல. ஏன் அப்படி இருக்காங்க? ஆலயத்தில் என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்குறவங்க கூட இருக்கிறாங்க. ஆலயத்திற்கு போவதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. என்னங்க இருக்கு சர்ச்சில் போர் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. உண்மையாவேங்க நம்முடைய ஆலயங்களிலே தேவனுடைய சமூகம் இராவிட்டால் எவ்வளவு ஆரவாரங்கள் அங்கே இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரசங்கியார்கள் இருந்தாலும், எவ்வளவு அருமையாக பாடினாலும், ஆர்ப்பாட்டங்கள் இருந்தாலும், தேவனுடைய மகிமை ஒருவேளை ஆலயத்தில் இல்லாமல் இருக்கும் என்றால் நமக்கு ஆவிக்குரிய பிரகாரமான பலன் கிடைக்காது. அதேபோல ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு விஷயம், சாலமோன் கட்டின தேவாலயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். நாளாகமம் இரண்டு நாளாகமத்தின் புத்தகம் ஏழாவது அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். கவனிங்க, முதலிலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். இரண்டு நாளாகமங்களின் புத்தகம் ஏழாவது அதிகாரம். கவனிங்க, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று, ஆலயத்தை நிரப்பிற்று. ஜெபம் செய்த போது ஆண்டவர் இறங்கி வந்தார். அவரது ஆலயத்தில் கட்டிடத்தில் மாத்திரம் இருக்கிறவர் அல்ல. வானம் எனது சிங்காசனம், பூமி என்னுடைய பாதப்படி, நீங்கள் என் நிமித்தமாய் கட்ட உத்தேசிக்கிற ஆலயம் எப்பேற்பட்டது என்று ஆண்டவர் சொல்லும்போது, நாம் கைகளால் கட்டப்படுகிற ஆலயத்தில் இருக்கிறதல்ல. கவனிங்க, நமக்காக அவருடைய அற்புதமான சமூகத்தை நாம் அவருடைய நாமத்திலே கூடுகின்ற போது, அதாவது இரண்டு மூன்று பேர் எங்கே எங்க நாமத்தினாலே கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்னாரே. ஜெபத்தின் மூலமாக ஆண்டவரை நாம் அழைக்கின்ற போது அவருடைய பிரசன்னத்தை ஆலயத்திலும் அனுபவிக்க முடியும், நம்முடைய இல்லத்திலும் அனுபவிக்க முடியும், நம்முடைய உள்ளத்திலும் அனுபவிக்க முடியும். தேவனுடைய ஆலயத்தில் ஜெபம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயங்களிலே போதித்த போது அவர் சொன்ன ஒரு காரியம், என்னுடைய ஜெப வீடு சகல ஜனங்களுக்கும் பாடங்கள் நடத்துகிற இடம் என்று சொல்லவில்லை, பிரசங்கங்கள் நடக்கிற இடம் என்றும் சொல்லவில்லை, பலி செலுத்துகிற இடம் என்றும் அவர் சொல்லவில்லை. எல்லா ஜனங்களுக்குமான ஜெப வீடு என்று அழைக்கப்படும் என்றார். ஆனால் அதையே நீங்கள் இப்போ கள்ளர் குகையாக மாத்திட்டீங்க, ஒரு வியாபார ஸ்தலமா மாத்தி வச்சிட்டீங்க. இன்னைக்கெல்லாம் அப்படித்தானே, தேவனுடைய ஆலயங்களில என்னென்னவோ காரியங்கள்லாம் நடக்குதுங்க. ஆலயத்துல கூட நாம ஆவிக்குரிய பிரகாரமா ஆண்டவரை ஆராதிக்காமல் இருக்கின்றோம், ஆவியோடும் உண்மையோடும் கூட அவரை ஆராதிக்க முடியாமல் இருக்கிறோம். எனவேதான் இன்னும் சில பேர் ஆலயம் என்றாலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உடையவர்களா இருக்கிறாங்க. ஆலயத்தின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. ஆலயத்திலே ஜெபம் இருக்க வேண்டும். எப்ப ஜெபித்தாங்க பாருங்க, அவருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. ஆலயம் முழுவதும் தேவ மகிமையினாலே நிரப்பப்பட்டிருந்த போது ஆசாரியர்கள் கூட அங்கே கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே, கவனிங்க, கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பினதினால் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் தளவரிசை மட்டும் தரையில முகம் குப்புற குனிந்து பணிந்து, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை துதிக்க ஆரம்பித்தார்களாம். உண்மைதானே இல்லையாங்க? ஆனா சமீபத்தில் பார்த்தா சில சர்ச்சஸ்ல, சாரி டு சே, ஈவன் நம்முடைய ஆலயத்தில் கூட ஆரம்ப நாட்கள்ல இருந்து நாம கீழே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். தேவனுடைய ஆலயத்தில் நமக்கு எதுக்கு சிங்காசனம், எதுக்காக சேரெல்லாம்? கீழே தான் உட்கார்ந்துருக்கிறோம். எவ்வளவு எழுப்புதல் கூட்டங்களை நடத்தினாலும் அந்த பெரிய பெரிய மீட்டிங்கில், அந்த கிரவுண்ட்ஸில், அதாவது எவ்வளவு மேடு பள்ளங்கள் இருந்தாலும் கற்களெல்லாம் நிறைந்திருந்தாலும் கூட கவனிங்க, அங்கே ஏதோ பாயை தார்பாயை விரிச்சா கூட அந்த பாயின் மீதும் தார்பாய்கள் மீதும் ஜனங்கள் வந்து நம்பிக்கையாக உட்காந்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் கவனிச்சு பார்த்தோன்னா, வீட்டில் சேர் இல்லாமல் இருக்கிறவங்க கூட சர்ச்சுக்கு வந்து சேர் வேணும்னு சொல்றது, வீட்டில் ஏசி இல்லாதவங்க கூட ஏசி சர்ச் எங்க இருக்கு அப்படின்னு தேடி போறது, இல்லையாங்க? வீட்டில் ஒரு ஆளும் உங்களை கண்டுக்கலன்னா கூட ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்போது எல்லாரும் ஒன்றா மதிச்சு விஷ் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றது ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. மீட்டிங்ஸுக்கு போய் தேவனுடைய வார்த்தையை கேட்டு நம்முடைய பாடுகளிலிருந்து விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கையோடு இருந்த ஜனம் நமக்கு தெரியும் ஒரு காலத்துல இருந்தாங்க. ஆனா இப்ப என்னன்னு பார்த்தோன்னா, இங்க மீட்டிங் நடக்குதுங்க, தேவனுடைய வார்த்தை அங்கே போதிக்கப்படுது, எழுப்புதல் கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறோம், வாருங்கள் அப்படின்னு அழைச்சோன்னா வந்தா என்ன தருவீங்க அப்படின்னு கேட்கிறவங்கள் சிலர், அல்லது எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்கிறவங்க கூட சிலர், சாப்பாடெல்லாம் போடுவீங்களா அப்படின்னு கேட்கிறவங்க சிலர், உட்கார்றதுக்கு ஒருவேளை சேர் இல்லைன்னா, சேர் பத்தலைன்னா கீழே உட்கார்றதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டு உடனே வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறவங்க கூட சில பேர். எவ்வளோ பயங்கரம் இல்லைங்க? நிஜமா சொல்றேங்க, தேவனுடைய ஆவி ஆலயத்தில் இருக்கிற போது, சபைகளில் இருக்கின்ற போது மனிதர்கள் தாங்கள் எவ்வளவு சாமானியர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுவார்கள். தேவனுக்கு முன்னால நாம ஜீரோ என்கிறதை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். அவருடைய மகிமைக்கு முன்னால் நிற்கும்போது நாம் எவ்வளவு எளிமையானவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு அற்புதமான பக்தனான ஏசாயா தீர்க்கதரிசி தேவாலயத்திற்கு சென்றபோது, தேவாலயத்தில் தேவனுடைய மகிமை நிரம்ப இருந்ததை கண்டபோது, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஆண்டவரை அவன் கண்டபோது ஐயோ ஐயோ என்று அவன் கதறி துடித்தான் அல்லவா? ஐயோ, நான் பரிசுத்தமற்றவன் என்று தன்னுடைய பலவீனத்தை, தன் பரிசுத்தமின்மையை அவன் உணர்ந்து கொண்டான். இன்னைக்கு ஆலயத்திற்கு போகும்போது உன்னை பற்ற காரியங்களை நீ உணர்கிறாய்? அவருடைய முகப்பிரகாசத்தில் எல்லாம் தெளிவாகிறதா? ஒரு ஆலயத்தில் தேவனுடைய மகிமை இல்லாவிட்டால் அது மிக கவலைக்குரிய விஷயம். இங்க பார்க்கிறோம், தேவனுடைய மகிமை ஆலயத்தை விட்டு போயிற்று என்று ஏலியின் காலத்திலே நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்நாட்கள்ல எத்தனை ஆலயங்களிலே தேவனுடைய மகிமை இருக்கிறது என்பது நாம் கேட்க வேண்டிய ஒரு காரியம். அதுக்காக ஆலயத்தை விட்டுடாதீங்க. ஆனா அதுக்காக தேவனுடைய ஆலயத்திற்கு போகும்போது உங்கள் இருதயத்தை அப்படியே ஊற்றி ஜெபித்து மனப்பூர்வமாய் சாஷ்டாங்கமா தேவனுக்கு முன்பு விழுந்து, அன்னைக்கு பார்க்கிற ஆசாரியர்கள் அவங்க கூட பயந்துட்டாங்க. அவங்களெல்லாம் சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து தேவனை ஆராதித்தார்கள். அந்த இடத்துல மகிமை ஆலயத்தின் மேல் தங்கியிருக்கிறதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து பணிந்து அவரை ஆராதித்து, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று துதித்து ராஜாவும் சகல ஜனங்களும் கர்த்தருடைய சந்நிதியில் என்ன செய்தார்கள்? பலிகளை செலுத்தினார்கள். நான் இன்னைக்கு ஆலயத்துக்கு போனா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர என்ன கொடுக்கலான்னு, அதாவது ரட்சிக்கிற ஆண்டவருக்கு என்ன கொடுக்கலான்னு ஆசை இன்னைக்கு இருக்காங்க.
ஆண்டவரிடத்தில் சென்றால் நான் நன்றி பலி செலுத்த வேண்டும் என்கிற அடிப்படை ஞானம் கூட இல்லைன்னா அது எப்படிங்க? எதற்காக ஆலயத்தில் எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை? கடைசி நாட்களில் அநேகருடைய அன்பு அப்படியே குன்றி போய் விசுவாசம் கூட காணாம போயிட்டே இருக்கு. அக்கிரமம் பெருகும் என்ற வார்த்தையின் அடிப்படையில் கள்ள போதகர்கள், கள்ள போதனைகள், தேவனுடைய மகிமை சமூகம் இல்லாத ஆலயங்களிலே நடக்கிற ஆராதனைகளால் தான் அநேகர் இன்றைக்கு ஆவிக்குரிய பிரகாரமாய் எழுப்பப்படாமலேயே இருக்கிறார்கள். சாலொமோன் அங்க என்ன செய்கிறான் பாருங்க. இருபத்தீராயிரம் மாடுகளையும் லட்சத்திருபதினாயிரம் ஆடுகளையும் அங்கே பலியிட்டான். கணக்கு கொஞ்சம் பாருங்களேன். இருபத்தீராயிரம் மாடுகள், லட்சத்து இருபதுனாயிரம் ஆடுகள். Can you imagine? யோசிச்சு பாருங்க. இருபத்தீராயிரம் ஆடுகள், லட்சத்து இருபதுனாயிரம் ஆடுகள் என்று அவைகளை தேவனுக்கு பலி செலுத்துகிறான். இருபத்தீராயிரம் பலிகள். அதுக்கு எவ்வளவு நேரம் பிடிச்சிருக்கும், எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு செலவுகள் ஆகியிருந்திருக்கும். ஆனால் இன்று தேவன் எருது மிருக ஜீவன் பலியிடுன்னு அவர் கேட்கலங்க. அவர் பலிகளை கேட்கிறவர் அல்ல. அவர் இன்று எதை கேட்கிறார்? நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை தான். நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்திலிருந்து வருகிற துதிகள், ஸ்தோத்திரத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுகிற போது எந்தெந்த விதத்திலே என்னென்ன விஷயங்களுக்காக நீ அவரை துதிக்க வேண்டுமோ அத்தனை விதத்திலும் அவரை துதிக்க ஸ்தோத்தரிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதே இல்லைங்க. இவ்வளவோ செய்திருக்கிறார் அல்லவா ஏற்கனவே உன் வாழ்க்கையில, அதெல்லாம் நினைவு இருக்கா? என்னென்ன விஷயங்களை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், அவர் அருளி செய்கிறார். ஆனா நாம் அதெல்லாத்தையும் மறந்து போயிடுறோம். அவைகளுக்காக அட்லீஸ்ட் thanks அப்படின்னு கூட ஆண்டவருக்கு சொல்லாமே போயிடுறோம். எவ்வளவோ அருளி இருக்கிறீரே, நன்றி உள்ள இருதயத்தின் தாருங்க என்று ஒரு தேவதாசன் ஜெபித்தார். ஆமா, எவ்வளவையோ அருளி இருக்கிற ஆண்டவரை நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தை எனக்கு அருளி செய்யுங்கன்னு நாம் கேட்போம் என்றால் அற்புதமான அவருடைய சந்நிதியை அனுபவிக்க முடியும். அங்கே பலிகளை செலுத்தினார்கள். ஊழியத்தின் அடிப்படையில பாருங்க, கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை துதித்து பாடும்படியாக செய்வித்த கர்த்தரின் கீத வாத்தியங்களை இவர்களும் வாசித்து சேவித்து நின்றார்கள். ஆசாரியர்கள் நின்று பூரிகைகளை ஊதினார்கள். அப்பொழுது ராஜாவும் சகல ஜனங்களும் தேவனுடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினார்கள். இது பிரதிஷ்டை ஆராதனை. கவனிங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்முடைய ஆலயங்கள்ல நம்மை நாமே பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும். நம்மை நாமே அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் தேவனுடைய ஆலயத்திற்கு போகும்போதும் there is a process. ஒரு பாடலை பாடுவது, ஜெபங்களை ஏறெடுப்பது, தேவ வார்த்தையை கேட்பது, காணிக்கைகளை கொடுப்பது, ஆண்டவருடைய பந்தியிலே பரிசுத்தமாய் பங்கெடுப்பது, தேவனுடைய சமூகத்திலே பரிபூரணமான சந்தோஷத்தை, பரிபூரணமான சமாதானத்தை அனுபவிக்க முடிந்தார்.
ஆலயத்தில் ஒரு நான்கு மணி நேரமானாலும் ஐந்து மணி நேரமானாலும் கண்டினியூஸாக தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கும் போது சாப்பிட்றது கூட இன்னைக்கு மறந்துடுறோம். பசிக்கிற விஷயம், சாப்பிடணுங்கிற விஷயம் எல்லாத்தையும் மறந்து போயிடுறோம். நம்முடைய தூரம் அதெல்லாத்தையும் கூட மறந்து போயிடுறோம். பாடல்களை பாடி ஆண்டவரை துதித்து வேத வசனத்தை தியானித்து அவரை உண்மையாய் ஆராதித்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படுகிறோம். காணிக்கைகளை அர்ப்பணிக்கிற விஷயங்களில், அதாவது வார்த்தையின் அடிப்படையில் நம் காணிக்கையை ஆலயத்தின் பலிபீடத்தின் அருகே வந்து காணிக்கை பெட்டியிலே போட வேண்டும் என்று நாம் தேவனுடைய வார்த்தைகளிலே பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஜனங்கள் அதிகமாக இருப்பதனால ஒரு பையை எடுத்துக்கொண்டு அங்கே ஜனங்கள்கிட்டயே போய் காணிக்கை போடுங்க காணிக்கை போடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்படி அவங்க முகத்துக்கு நேராக அவங்களுக்கு நேராக பைகளை நீட்ட வேண்டி வந்துருச்சு. வேற வழியிலே அப்படிங்கிற மாதிரி தான் போடுறோம். ஆனால் காணிக்கை இருக்கிற போது வரிசையாக வந்து காணிக்கை கொடுத்து செல்வதற்கு கொஞ்சம் நேரம் அதிகமாகும். அதனால தான் நம்முடைய சபைகளில் கூட இரண்டு பாடல்களை பாடினாலும் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க காணிக்கைகளை முன்னால் கொடுத்துட்டு போகணும். அதே போல் ஆண்டவருடைய பந்தியின் விஷயத்திலும் ராபோஜனத்தை அவ்வளவு குயிக்காக முடிக்க முடியுமா, இல்லைன்னா டைம் ஆயிடுமே அப்படின்னு இன்னைக்கு அந்த திராட்சை ரசத்தை ஒரு சின்ன டம்ளர், அதுக்கு மேலே ஒரு சின்ன சிப் மாதிரி அப்பம் எல்லாத்தையும் அப்படியே அதுலேயே சேர்த்து வச்சு அதை அப்படியே எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் வாங்கிக்கிறாங்க, அதை அப்படியே எடுத்துக்கிறாங்க. இது இன்னைக்கு வழக்கமாயிடுச்சு. வார்த்தையை தியானிக்கிறதுக்கு நேரம் இல்லை. சிலுவையில் தாம் செய்த தியாகத்தை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு தான் ஆண்டவர் சொன்னார். எத்தனை பேர் இந்த ஆண்டவருடைய பந்தியிலே பங்கேற்கிற போது கண்களை மூடிக்கொண்டு, என் ஏசப்பா எனக்காக செய்த தியாகம், மிகவும் பாரமான அந்த சிலுவையை calvary வரைக்கும் அவர் சுமந்து கொண்டு சென்ற விஷயம், அப்பொழுது அவர் பெற்ற அந்த மகா வேதனை, அவர் செய்த அந்த ஜெபம், அவருடைய அன்பு, அவருடைய பொறுமை, அவருடைய சாந்த குணம், அவருடைய தியாகம் எல்லாவற்றையும் நினைத்து என் ஆண்டவர் எனக்காக எவ்வளவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து, அந்த அளவுக்கு எனக்காக நேசித்து எனக்காக தம்மையே பலியாக்கின ஆண்டவருக்கு முன்பு நான் எப்படி இருக்கிறேன்? மற்றொரு விஷயம், என் இருதயத்தை பரிசீலித்து என்னுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் குற்றங்களிலிருந்தும் என் மனசாட்சியின் மூலம் என் பாவங்களை உணர்ந்து அதை கழுவக்கூடிய, அதை சுத்திகரிக்கக்கூடிய கிறிஸ்து என்பதை நினைவு கூறும்படியாக அங்கே இருக்கிற நான் திராட்சை ரசத்தை சேவிக்கும் போது, தேவனே என்னை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தமாக்குங்க என்ற விண்ணப்பத்தோடு கூட ஜெபத்தோடு கூட எத்தனை பேர் இன்று ராபோஜனத்திலே பங்கேற்கிறோம்? அது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அதாவது சம்பிரதாயம் ஒவ்வொரு வாரமும் எங்க சர்ச்சில் கொடுக்குறாங்க அப்படின்னு கூட சொல்றீங்க. ஒவ்வொரு வாரமும் ஆண்டவருடைய பந்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் பைபிள்ல எந்த இடத்திலும் இல்லைங்க. As often as often as you can, உனக்கு கூடுமானுகிற எந்த நேரத்திலும் அர்த்தத்தை உணர்ந்து ஆண்டவருடைய பந்தியிலே பங்கேற்பதுதான் அவசியம். சரி, நீங்க ஆண்டவருடைய பந்தியில ஒரு சம்பிரதாயமா கலந்துக்கிறீங்களா, அல்லது ரட்சிக்கப்பட்டு பேப்டிசம் எடுத்துக்கிட்டு சுத்த மனசாட்சியோடு கூட அதாவது தேவனை சொந்த இரட்சகராக உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரம்தான் அந்த பந்தியில பங்கெடுக்கணும். இது ஏதோ பிரசாதம் மாதிரி இல்லைங்க. சிறு பிள்ளைகளோ அறியாதவர்களோ யார் வேணாலும் அதை அப்படி எடுத்துக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. தகுதியுள்ளவர்கள் மாத்திரம்தான் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அது நன்மையை விட தீமையை தந்துவிட பவுல் அன்னைக்கு எச்சரிச்சிருக்கிறான். எப்படி இருக்கு நம்முடைய ஆலயங்களிலே ஆராதனைகள்? ஏன்னோ நீங்க ரொம்ப ஷார்ட் ஆராதனை எங்க நடக்குது, அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட் message தான் வேணும் அப்படின்னு கேட்குறீங்களே. ஐய, எங்க போனாலும் மணிக்கணக்கா நாம் நேரத்தை செலவழிக்கிறோம். ஆறு நாட்களும் உன்னுடைய இஷ்டப்படி தான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற. அதாவது வாழ்க்கையில உன்னுடைய உத்தியோகத்திற்காக, உன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக, சம்பாத்தியத்துக்காக பிரயாசப்படுற, நல்லதுதான். ஆனால் ஏழாவது நாளில் என்னுடைய சன்னதிக்கு வாருங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்படுங்கள் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிற போது நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூட அலட்சியப்படுத்துவது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். எனவே இன்று ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். யார் எப்படி இருந்தாலும், நம்ம சபை எப்படி இருந்தாலும், சபையில தேவனுடைய சமூகம் இல்லை என்று சும்மா பெனாத்தாம நான் போய் ஜெபித்து ஆண்டவரை துதித்து என் குடும்பத்தாரோடு கூட சேர்ந்து ஆராதித்து தேவ பிரசன்னத்தினாலே தேவனுடைய ஆலயம் நிரப்பப்படுகிற வரைக்கும் அவருடைய சமூகத்திலே இருப்பேன் என்று முடிவெடுத்துக் கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, யாரெல்லாம் எங்கெங்கிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, ஒரு விசை எங்களுடைய இருதயங்களிலே ஞாயிற்றுக்கிழமையினுடைய முக்கியத்துவத்தையும் உம்மை ஆராதிப்பதன் மூலமாக கிடைக்கிற பாக்கியத்தையும், உம்முடைய ஆலயத்திலே நீர் இருக்கிறீர், உம்முடைய மகிமை நிரம்பியிருக்கிறது என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்கிறதற்கு எங்களை நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டு, எங்களுடைய நிலைகளை நாங்கள் உணர்ந்து கொண்டு, உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய தாகத்திற்காக ஆண்டவரே உம்மை துதித்து உம்முடைய சன்னதியில் உண்மையாய் ஆராதிக்கிற கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க எங்கெங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்பதை லைவ் சாட்டில் வந்து உங்கள் பெயர் விவரங்களை டைப் செய்யுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் பாரங்களை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவியுங்கள். உங்கள் பட்சமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். தேவன் தம்முடைய அற்புத காரியங்களை நடத்துவார். ஆலயத்திற்கு செல்லும் முன்பு தேவனுடைய சமூகம் ஆலயத்தில் இருப்பதற்கு நீங்கள் காரணர்களாய் இருந்து தேவனுக்குள் சந்தோஷமாயிருங்கள். தொடர்ந்து தேவனுக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு இருப்பாராக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.